ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
குட்டி பூனை வீட்டிலே குறும்பு நிறைய பண்ணுது, சட்டி பானை உருட்டுது, பாலை எல்லாம் குடிக்குது.
உயரத்தில் இருந்து விழுந்தாலும் உயிர் பிழைக்கும் பூனைகள். நூறு அடி உயரத்தில் இருந்து தரையில் விழும் மனிதர்களோ அல்லது விலங்குகளோ உயிர் பிழைப்பது கடினம். ஆனால் பூனையானது இந்த உயரத்தில் இருந்து தவறி விழுந்தாலோ அல்லது தாவி குதித்தாலோ எவ்வித காயமும் ஏற்படாமல் இயல்பாக எழுந்து ஓடுவது எப்படி எனும் அறிவியல் பின்புலத்தை அலசுவோம். பூனையானது மேலே இருந்து தூக்கி எறியப்படும் பொழுது அது உடனடியாக காற்றிலேயே தனது முதுகுத்தண்டை வளைத்து நான்கு கால்களையும் கீழ்நோக்கி திருப்பிக் கொண்டு செல்லும் உடல் அமைப்பை பெற்றுள்ளது முதல் வகை பாதுகாப்பாகும். அதற்கடுத்து தனது நான்கு கால்களையும் பக்கவாட்டில் பரவவிட்டு உடலை படகு போல் பரப்பிக் கொண்டு ஒரு பறக்கும் அணிலைப் போல கீழ்நோக்கி வரத் தொடங்குகின்றது. இதனால் அது தரையில் விழும்போது அதன் தாக்கம் குறைந்து எளிதாக கால்களை ஊன்றிக்கொள்ள முடிகின்றது. தவறி விழும் பூனை தரை இறங்குவதைப் போலவே பாராசூட்டில் தரையிறங்கும் மனிதர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது ஆகும். பூனையை பற்றிய பிறிதொரு தகவலையும் இங்கே நாம் அறிவோம். பூனையானது சுத்தத்தை கடைபிடிக்கும் ஒரு விலங்காக இருப்பதோடு தனது வழித்தடத்தின் எல்லைகளை வரையறை செய்வதற்காக தனது உடல் கழிவுகளை திறந்த வெளியிலேயே குறிப்பிட்ட இடங்களில் அகற்றிக் கொள்கின்றன. அதே நேரத்தில் புதிய இடங்களில் கழிவுகளை அகற்ற நேரிடின் குழிகளை பறித்து அவைகளில் மூடி வைக்கும் குணம் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு கட்டாயமாக கழிவுகளை அகற்ற வேண்டிய புதிய இடங்கள் மண், கெட்டியான தரை, சிமெண்ட் என எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் குழிபறித்து தனது கழிவுகளை மறைத்துவிடும் குணம் அதற்கு உண்டு. வீட்டில் வளர்க்கப்படும் பூனைகளும் இந்த வழிமுறைகளை கடைபிடித்து வருகின்றன என்பதையும் அது சுத்தத்தை கடைபிடிக்கும் சுகவாசியான விலங்கு என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.